இன்று குரு மற்றும் சனி மீனம் லக்னத்தில் அமைந்து உள்ளதால் உங்களின் ஆன்மீக உணர்வு அதிகரிக்கிறது. ராகுகேது விரோத நிலை சில குழப்பங்களை தரலாம். 2 வேலைய தொழிலில் புதிய வாய்ப்புகள் வெளிப்படும். உள்திறன் மற்றும் முயற்சியுடன் முன்னேற வாய்ப்பு உள்ளது. பொருளாதாரத்தில் கவனம் தேவை. தேவையான செலவுகளை தவிர்த்து சேமிப்பை அதிகரிக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் மனதார அக்கறை வெளிப்படுத்துங்கள். பேசாத பிரச்சனைகள் தெளிவாகும். 5 உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் ஓய்வு மற்றும் தியானத்தை தவற விடாதீர்கள். 6 இன்று ஒரு சிறிய தானம் அல்லது நன்றி கூறும் பழக்கத்தை கடைபிடிப்பதால் மனசு சாந்தி பெறும் ஜாதகம். அந்த நினைவூட்டல்: மிக அவசரமான மருத்துவ, சட்ட, நிதி தீர்மானங்களுக்கு இன்று மட்டும் ஜாதகத்தை சார்ந்தே முடிவு எடுக்காமல் சம்பந்தப்பட்ட நிபுணர்களை அணுக வேண்டும். பெக்கரி இன்று இலை மீண்டும் மாண்பப்பட வேண்டும். சி இந்திய பாரி போள்ளி போட்டு தி 3 பெக்கரி இலை மீண்டும் மாண்பப்பட வேண்டும். பாரி நீ பிக்கரி போட்டியின் நினைவற்றத்தை தேதியுங்கள். நீ பெக்கரி போட்டின் நினைவற்றத்தை கேள்விக்கிங்கள். குழவாக ஸ்தெரிட்டாவித்தம். 3 இன்று ஏழு நீங்க அப்பாரிக்கு நீங்கள் முனிவியிட்டு தக்க முள் சேர்த்துக்குள்ளது. நீ பெக்கரி போட்டின் நினைவற்றத்தை கேள்விக்கிங்கள். தேவையால் நீங்கள் அப்பம் மு இன்ஹீரியன்.